அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம போன பதிவில் பாடம் நான்கு பயிற்சி ரெண்டில் மூணு லைனை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ நாலாவது லைன் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். த ஹ ப த ஹ ப. ஓகேவா? ஸோ இதை வந்து ஹ பயமுறுத்துகிற ஹான்னு நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இதை வந்து என்ன சொல்கிறோம்? ஜால் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ த ஹ ப த ஹ ப. அதே மாதிரி தான் ஜாயிண்ட் ஆகும்போதும் பெரிய டிஃப்ரெண்ட் எதுவுமே இல்லை, அதே மாதிரி தான் இருக்குது. த ஹ ப த ஹ ப அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது என்ன வார்த்தை? ர ஃப ச ரஃப ச. அதுவும் அடுத்ததும் அதே மாதிரி தான் ஜாயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால தான் திருப்பி திருப்பி ரெண்டு வாட்டி கொடுக்குறாங்க, சரிங்களா? ர ஃப ச ரஃப ச. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? பாடம் நான்கில் பயிற்சி ஒன்றும் முடிச்சிட்டோம், பயிற்சி ரெண்டும் முடிச்சிட்டோம். ஸோ பார்க்காதவங்க நிறைய ஷார்ட்ஸில் வந்து குர்ஆன் கிளாஸ் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் வந்து நம்மளுடைய Marumaikalvi Online Academy so இந்த சேனலில் வந்து இருக்கும். இன்ஷா அல்லாஹ் பாருங்கள்.